ஒருவருடைய ரேகை குழந்தை பிறக்கும் பொழுது என்ன ரேகை இருக்கோ நாம் வளரும் போகும்போது கூடையே அதுவும் வளரும். உங்களுக்கு ரேகை வந்துட்டு அந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லை, ஆள்காட்டி விரலில் அங்கே ஒரு குரு போகும். அப்படியே அந்த ரேகை மேலே போய் மேலே அதில் போய் தொட்டு உள்ளே போயிடுச்சுன்னா வேறு லெவலில் கொண்டு போய் விட்டுரும். டாப்புக்கு போக போகிறீங்கன்னு அர்த்தம். அது முக்கால்வாசி பேருக்கு அந்த இடத்துல பாதியில் நின்று மேலே ஏறாது. அப்போது நம்ம ஃபார்மேட் numerology இருக்குது பாருங்கள், இந்த பேரை எழுதும் போகும்போது அல்டிமேட்டாக நீங்கள் புரிந்து கொள்வது என்னவென்றால், கையில் உள்ள ரேகை கூட நமது ஃபார்மேட் numerology பெயரை மாற்றிட்டு எழுதிக்கிட்டே வந்தால் கையில் உள்ள ரேகையே மாறும். ஆனால் அது நம்ம ஃபார்மேட் numerology நீங்கள் பேரை மாற்றிட்டு அங்கே போய் பாருங்கள், பேரை எழுதிட்டு ஒரு மாதமாவது ஆகணும். அங்கே போய் நாடி ஜோதிடர் போய் பார்த்தீங்கன்னா நான் மாற்றப்பட்ட பேர் இருக்கும். அது நீங்கள் நாடி ஜோதிடர் எங்கேனாலும் போய் பாருங்கள், நான் சொல்கிற இடம்லாம் இல்லை. உங்களுக்கு பழைய பேர் ஒன்று இருக்கும், என்கிட்ட மாற்றிருப்பேன், நான் புதுசு கொடுத்துருப்பேன், புது பேர் தான் அதுக்குள்ளே இருக்கும். அது அதிசயமாக இருக்கும். அப்போது வணக்கம், ஃபார்மேட் numerology உங்கள் மகாதன் சேகர் ராஜா உங்களுடன் உரையாட வந்துள்ளேன். ஆமாம், இன்றைய தினம் கையில் உள்ள ரேகை பற்றி. ஒருவருடைய ரேகை குழந்தை பிறக்கும் பொழுது என்ன ரேகை இருக்கோ நாம் வளரும் போகும்போது கூடையே அதுவும் வளரும். நல்ல காலம், நல்ல நேரம், நல்ல பிறந்த தேதி, நல்ல வாழ்க்கை அமைகிறவர்களுக்கு ரேகை எப்படி வருதோ அப்படியே அதுவும் சேர்ந்து வரும். ஒருவர் குருமேடு நல்லா சிறப்பாக இருக்குன்னாக்கா வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக எதிர்நோக்கி போகும், எதிர்பார்க்கலாம். அதே போன்று ஒவ்வொரு ரேகையும் இருக்குது. இந்த ரேகை இவர்களுக்கு எப்படி இருக்கிறதோ வாழ்க்கை அப்படி அமையும். ஒருவருக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சி நல்லா சிறப்பாக போய் கொண்டு இருக்கிறார் என்றால் அதுக்குள்ள ரேகை இருக்குன்னு அர்த்தம். சில பேருக்கு இடையிலே ரேகை மாறி ஃபஸ்ட் கிளாஸுக்கு வாழ்க்கையை கொடுப்பதற்காக ரேகையை மாற்றி விடும். அது ஒரு சில பேருக்கு நடக்கும். அது நம்ம வளரும் போதே அந்த ரேகையினுடைய திசைகள் திரும்பி இருக்கும், அப்படியே வளரும். சில பேருக்கு அப்படியே நின்றும் பாதியிலே, சில பேருக்கு அதுலேருந்து வளரும். அதுதான் அந்த நாம் மேலே உயர வளர்கிறதுக்கு அந்த இண்டிகேஷன் ரேகையை காட்டும். அது எல்லாருக்கும் உண்டு. ஒருவருக்குள்ள ரேகை இன்னொருவருக்கு இருக்காது. அது அனைவரும் அறிந்த ஒன்று தான். ஆனால் அப்போ ரேகை மாறுமானா மாறாது. உங்களுக்கு ரேகை வந்துட்டு அந்த ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லை, ஆள்காட்டி விரலில் அங்கே ஒரு குரு போகும். அப்படியே அந்த ரேகை மேலே போய் மேலே அதில் போய் தொட்டு உள்ளே போயிடுச்சுன்னா வேறு லெவலில் கொண்டு போய் விட்டுரும். டாப்புக்கு போக போகிறீங்கன்னு அர்த்தம். அது முக்கால்வாசி பேருக்கு அந்த இடத்துல பாதியில் நின்று மேலே ஏறாது. அது மேலே ஏற வைக்கணும். மேலே ஏறிடுச்சுன்னா லைஃபு மேலே ஏறப்போ போகுதுன்னு அர்த்தம், ஏறிடுச்சு ஏறப்போகுதுன்னு அர்த்தம். அங்கே நின்றும். அப்போது நம்ம ஃபார்மேட் numerology இருக்குது பாருங்கள், இந்த பேரை எழுதும் போகும்போது அது மேலே தூக்கி விட்டுரும்.
அதுதான் கான்செப்ட், அதே தான் லாஜிக்காக தானே. ஃபார்மேட் numerology படி பெயரை மாற்றும் போகும்போது உங்களை உயர்ந்த இடத்துக்கு உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போகுதுன்னு சொல்லும் போகும்போது அதனுடைய அர்த்தம் என்ன? ரேகையும் மாறும். ரேகையை மாற்றி தக்கக்கூடிய ஒரு சக்தி ஃபார்மேட் நியூமராலஜிக்கு உண்டு. ஆனால் அதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணணும். அது எப்படி வளரும்போதே பாதியிலே நின்றுக்கிறதோ, நீங்கள் ஃபாலோ பண்ணுறது பாதியிலே விட்டுட்டிங்கன்னா அப்படியே அது நின்றும். நீங்கள் உயர வளர்கிறதுக்கு தான் வந்தீங்க, அப்போ அதை ஃபாலோ பண்ணால் தானே அது உயரப்போகும். நீங்கள் பாதியில் விட்டால் அது பாதியிலே நின்றும். ஸோ அல்டிமேட்டாக நீங்கள் புரிந்து கொள்வது என்னவென்றால், கையில் உள்ள ரேகை கூட நமது ஃபார்மேட் numerology பெயரை மாற்றிட்டு எழுதிக்கிட்டே வந்தால் கையில் உள்ள ரேகையே மாறும். ஒரு ரேகை சிறப்பான வாழ்க்கை கொடுக்கிறது என்றால் கையில் உள்ள ரேகையும் சிறப்பாக இருக்க வேண்டும். சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் சிறப்பான வாழ்க்கை அமையும், கிடைக்கும். அந்த சிறப்பான வாழ்க்கை கிடைப்பதற்கு இந்த ஃபார்மேட் நியூமராலஜியும் உங்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கும். அப்போ அல்டிமேட்டாக ஃபார்மேட் numerology எங்கெங்கெல்லாம் நுழையுது, எப்படியெல்லாம் வேலை செய்கிறது, ஒரு படி மேலே போய் சொல்லணும்னா, நீங்கள் நாடி ஜோதிடம் என்பது அது உங்களுக்கு தெரியும். நாடி ஜோதிடம் என்பது சித்தர்களால் எழுதப்பட்டது தான். அனைத்து சித்தர்களும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அவங்க பாணியில் எழுதியிருப்பாங்க. ஒவ்வொரு திருமூலர் ஒரு இதில் எழுதியிருப்பார், அகத்தியர் எழுதியிருப்பார். அது அகத்திய நாடி ஜோதிடம்பாங்க. திருமூலரும் எழுதியிருக்கிறார், எல்லா சித்தர்களும் எழுதியிருக்கிறாங்க. அப்போது சித்தர்களுடைய கூற்று சிவக்கூற்றும்பாங்க. அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும். நீங்கள் நாடியில் போயிட்டு உங்கள் தம்பு எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கையை மொத்தமாக சொல்லிடுவாங்க. நீங்கள் என்ன பிறப்பு, எது எதுன்னு அது எல்லாம் அறிஞ்சது ஒன்று தான். நம்ம ஃபார்மேட் numerology நீங்கள் பேரை மாற்றிட்டு அங்கே போய் பாருங்கள். பேரை எழுதிட்டு ஒரு மாதமாவது ஆகணும். அங்கே போய் நாடி ஜோதிடம் போய் பார்த்தீங்கன்னா நான் மாற்றப்பட்ட பேர் இருக்கும். அது நீங்கள் நாடி ஜோதிடர் எங்கேனாலும் போய் பாருங்கள், நான் சொல்கிற இடம்லாம் இல்லை. உங்களுக்கு பழைய பேர் ஒன்று இருக்கும், என்கிட்ட மாற்றிருப்பேன், நான் புதுசு கொடுத்துருப்பேன், புது பேர் தான் அதுக்குள்ளே இருக்கும். அது அதிசயமாக இருக்கும். அப்போது நம்ம ஃபார்மேட் நியூமராலஜிக்கும் அந்த நாடி ஜோதிடத்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அதனால தான் நான் முதல்லேருந்து ஆரம்பத்துலேருந்து நான் அதில் தான் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கிறது. இந்த ஃபார்மேட் நியூமராலஜிங்கிறது இறைவனால் கொடுக்கப்பட்டது. சித்தர்களும் யார்? சிவனின் சேவகர்கள், சிவனின் தொண்டர்கள். சிவன் கொடுத்த வரத்தால் தான் அவர்களாலையும் எதனாலும் செய்ய சாதிக்க முடியுது. அப்போ இங்கேயும் இங்கேயும் ஒரு கனெக்ஷன் இருக்குது என்றால், அப்போ இது ஃபார்மெட் numerology அங்கேருந்து வரப்பட்டது என்பது உண்மை தானே. அதனால் இந்த ஃபார்மெட் numerology என்பது நீங்கள் நாடி ஜோதி பேரை மாற்றி ஒரு மாதம் மாதிரி எழுதிட்டு போய் பாருங்கள். நான் கொடுத்த பேர் அக்யூரேட்டாக இருக்கும், அப்படியே இருக்கும், பிரமிப்பாக இருக்கும், அதிசயமாக இருக்கும். நீங்கள் மொத்தத்தில் ஃபார்மெட் numerology பேரை மாற்றிட்டு எழுதிட்டு வந்தீங்கன்னா கையில் உள்ள ரேகையும் மாறும் அப்படிங்கிற ஒரு புது தகவலை தங்களுக்கு தெரிவிப்பதில் அதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையும் சிறப்பு பெறுவதற்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.